நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வணக்கம் தமிழா. இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்துல வாழைன்னு ஒரு திரைப்படம் வந்து வெளிவந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தை பத்தி திருப்பூர் சுப்பிராமண மணியன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு இந்த படத்தை பத்தி. என்னடா நீங்க நசுக்கிட்டாங்க, பிதிக்கிட்டாங்க, வச்சுட்டாங்க, போயிட்டாங்கன்னு படம் எடுக்கிறீங்க, ஆனா மூணு கோடி ரூபாய் கார்ல வந்து கீழே இறங்குறீங்க. இது ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு என்னது விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கை எடுக்கிறீங்க, அந்த வாழ்க்கையை நீங்க வாழ்ந்து இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் சுப்ரபாரதி மணியன் அவர்கள் வந்து சாரி சுப்பிரமணியன் அவர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு நம்ம பதில் சொல்லணும். உண்மையிலுமே இந்த படத்துக்கு முன்னால எல்லாம் என்னடா எல்லாம் இந்த படத்தை பத்தி இப்படி அப்படின்னு பயங்கரமா சொல்றாங்களே, நம்மளுக்கு ஒரு இதா இருந்துச்சு, ரொம்ப அழுவ வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்ல விமர்சனம் தான் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக குறிப்பாக சாதி வெறியர்களுக்கு இந்த படம் பிடிக்கல. சில பேர் முன்னேறினாவே சாதி வெறியர்களுக்கு வந்து இந்த படம் வந்து பிடிக்காது. அப்படி என்னடான்னு போய் பார்த்தா மனுஷன் ஒவ்வொரு பிரேமையும் வச்சு செதுக்கி இருக்காரு. இந்த மாதிரி படம் நல்ல படம்லாம் எடுத்தது சாதி வெறியர்கள் பார்த்தாங்கன்னா, ஏ மாலா எரிதிடி, ஃபேனை பன்னெண்டாம் நம்பர்ல வைடி அப்படின்னு சொல்ற அளவுக்கு மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த படத்தை எடுத்திருக்காரு. திருப்பூர் சுப்பிர பிராமண மணியன் இவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் போட்டியை நம்ம எடுக்கலாம் தான் இந்த வீடியோவை கிரியேட் பண்றது. சரியா? இப்போ ஒரு மனுஷன், இப்ப நானே கூட இருக்குன்னு வச்சுக்கேன், நான் படிக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன், படிச்சு ஒரு கலெக்டர் ஆயிடுறேன். எங்க அப்பா அம்மா கூலி வேலை செய்றாங்க, எல்லாம் பண்றாங்க, நான் படிச்சு ஒரு கலெக்டர் ஆயிடுறேன். கலெக்டர் ஆயிட்டா நாங்க இன்னும் சைக்கிள்ல தான் போகணுமா? ஏன் கார்ல வந்து இறங்கக்கூடாதா? அப்போ உங்களுடைய சாதிய சிந்தனை எப்படி சுப்பிராமண மணியன் அவர்களே, உங்களுடைய சாதிய சிந்தனை இங்க பிற்படுத்தப்பட்டவனும் தாழ்த்தப்பட்டவனும் எங்க நம்மளை விட முன்னேறிடக் கூடாதுன்ற பயம். ஒருத்தன் ஒரு நல்ல கருத்தை எடுத்து முன் வச்சால் நீங்க அந்த கருத்தை விமர்சனம் பண்ணுமே தவிர, அவன் இவன்லாம் மூணு கோடி ரூபாய் கார்ல வந்து இறங்கணுமா, இவன்லாம் விளிம்பு நிலை மக்களை பத்தி பேசுறான், இவன்லாம் கார்ல வந்து இறங்கணுமான்னு என்ன ஒரு கூச்சமே இல்லாம படம் எடுக்கிறீங்க. படம் எடுக்கிறீங்க அப்படியே சொல்லிட்டு நீங்க விமர்சனம் பண்றது சூ எரியுதா? உண்மையுமே சூ எரியுதான்னு கேக்குறேன். இந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய சாதிய வன்மத்தை மாரி செல்வராஜ் அவர்கள் மேலையும் பா ரஞ்சித்து மேலே அவர்களும் எடுக்கிறீங்க. தேவர் மகன் படம் போது தேவர் மகன் படம் ஓடும் போது என்ன பண்ணீங்க? பார்த்துன்னு இருந்தீங்க. சின்ன கவுண்டர் படம் வரும்போது, எஜமான் படம் வரும்போது, நாட்டாம படம் வரும்போது, இதெல்லாம் வரும்போது பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. அவன் மத்த சாதி விமர்சனம் பண்ணலையே, எப்படியா மத்தவன் சாதி அவன் விமர்சனம் பண்ணல. இவ்வளவு வலிகள் நாங்க பட்டிருக்கோம், நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு படத்தை எடுக்கிறான். அந்த படத்தை நீ பாராட்டினாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு இந்த படம் எவனுக்கெல்லாம் பிடிக்காதோ எவனுக்கெல்லாம் பிடிக்காது சொல்லு? தனக்கு கீழே ஒரு சாதி இருக்குது, நம்ம அவனை அடிமைப்படுத்தி வைக்கணும்னு எவெல்லாம் நினைக்கிறானோ அவனுக்கெல்லாம் இந்த படம் சத்தியமா பிடிக்காது. ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் இந்த ரெண்டு பேரும் எவனுக்கு பிடிக்காதுன்னா, நம்மளுக்கு கீழே ஒரு சாதி இருக்கணும், அவன் இன்னமும் நம்மளுக்கு அடிமையாக இருக்கணும், இன்னும் அவன் நம்ம முன்னால கை கட்டி நிக்கணும், சட்டை போடாம நிக்கணும்னு எவெல்லாம் நினைக்கிறானோ அவனுக்கெல்லாம் ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் படம் எடுத்தா சத்தியமா பிடிக்காது. இந்த மாதிரிதான் பொறாம பொச்சரிப்பு பொறாம பிடிச்சி திரிவானுங்க. ம் அவன் மூணு கோடி ரூபாய் கார்ல வந்து என்னன்னா உனக்கு ஏன் எரியுது? ம் இல்ல அதுக்கு முன்னால அவன் வாழை தோட்டத்துல வேலை செஞ்சா இன்னும் அவன் வாழை தோட்டத்திலே தான் வேலை செய்யணுமா? செருப்பு தைச்சிட்டு இருந்தா இன்னும் செருப்பே தான் தைச்சிட்டு இருக்கணுமா? துணி துவைச்சிட்டு இருந்தா இன்னும் துணியை தான் துவைச்சிட்டு இருக்கணுமா? பரமோலம் அடிச்சிட்டு இருந்தா இன்னும் பரமோலமே தான் அடிச்சிட்டு இருக்கணுமா? ஏன் அவன் புள்ள படிச்சு முன்னேறி இந்த மாதிரி ஒரு கதை எடுத்து உங்க முன்னால வச்சா உங்க சூல இருந்து வாயில இருந்து தலையில இருந்து எல்லாம் எரியுது பழகுது. ம் அந்த அளவுக்கு உங்களுக்கு எரியுது. டேய் ஏன்டா இவ்வளவு சாதி வெறி பிடிச்சி போயிருக்கீங்க? டேய் படம் எடுக்கிறவனும் இந்து, அதை பாக்குறவனும் இந்து, மத்த மதத்துக்கார எவனும் இந்த அளவுக்கு விமர்சனம் பண்றியே. அப்போ ஒரு இந்து நல்லா படம் எடுத்துட்டா ஒரு ஹிந்துவை விமர்சனம் பண்றீங்களா? அப்புறம் எப்படிடா உங்க மதம்லாம் உருப்படும்? அப்புறம் எப்படிடா இந்து மதம் அதி அழியாம இருக்கும்? உங்களுக்குள்ள நீங்க அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு செத்துக்கிட்டு கிடந்தா, சொந்த சா மதத்திலேயே வெட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடந்தா அந்த மதம் எப்படிடா டெவலப் ஆகும்? ம் நீங்க சொல்றீங்க நதுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் ஒடுக்கப்பட்டோம் சொல்லிட்டு. ஆமா, நீங்க அந்த கஷ்டத்தை அவனுக்கு கொடுத்தீங்க, அந்த வலியை அவனுக்கு எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியல தெரியல. அதனால அவன் திரையரங்கு மூலயமா திரைப்படத்தின் மூலமாக அந்த வலியை அவன் காட்டான். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், படிங்க போங்க, இந்த படத்தை எடுத்து காட்டுறான். ஆனா உங்களுக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியாம இன்னொரு ஒரு பைத்தியம் ஒண்ணுக்குது, இந்த பிரவீன் காந்தின்னு ஒண்ணு. நானும் அந்த படமே பாக்குறதில்ல, அது இல்ல இது இல்ல, இவங்கெல்லாம் இந்த இயக்குநர்கள் வந்து தான் தமிழ் சினிமாவை கெடுத்துட்டாங்க. இந்த மற்ற சாதிய படங்கள் வரும்போதெல்லாம் இது தமிழ் திரைப்படம் வந்து கெடலை, இப்பதான் உங்களுக்கு அப்படியே கெட்டு குட்டி சவரா போயிடுச்சு. ம் உங்களுக்கெல்லாம் வயிறு எரியுதுன்னு சொல்லுங்கடா. ம் அவன் அப்ப சட்டை போடுறது முதற்கொண்டு ஏன் இந்த இந்த காரை ஓட்டணும், இந்த மாதிரி சட்டை இவங்க தான் போடணும், ஏன் உயர்ந்த சாதிக்காரர்கள் தான் போடணும், ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் கார் வாங்கக்கூடாது, பென்ஸு கார் வாங்கக்கூடாது, கோட்டு சுட்டு போட்டக்கூடாது, மற்ற எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, கை கட்டி தான் நிக்கணும்னு எங்கேயாவது எழுதி வச்சிருக்காங்களா? எழுதி வச்சதை தான் அழிச்சிட்டு புதுசா இந்தியாவுக்கு சட்டம் எழுதி கொடுத்துட்டாங்கல்ல. எவனுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி வாழட்டுண்டா. நீங்க படம் எடுங்க, ஒரு படத்தை எடுத்து மக்கள் முன்னிலையில் நிறுத்துங்க. எப்படி நீங்களும் ஒரு படம் எடுங்க. இப்ப திரௌபதி, பகாசுரன், இன்னும் நிறைய படம் எடுத்தீங்கல்ல, இவங்களும் படம் எடுக்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் படம் எடுக்கிறாங்களே, எடுத்து மக்கள் முன்னிலையில் நிறுத்துங்க ரெண்டு படத்தையும். மக்கள் வந்து சிந்திப்பாங்க, எவன் எடுக்கிற படம் சரியான படம், இந்த கால சூழ்நிலைக்கு எவன் எடுக்கின்ற படம் சரியாக இருக்கிறது என்று மக்கள் தீர்ப்பளிப்பாங்க. மக்கள் தீர்ப்பளிச்சதாலதான் தங்கலானும் வாழையும் வெற்றி பெற்றிருக்கு.
இந்த கவுண்டம்பாளையம் இங்க போனாம கேரளால போனவன் ஊத்திக்கிச்சு பாத்தீங்களா? மக்கள், நீங்க ஒரு படத்தை எடுங்க, எல்லாத்துக்குமே படத்தை எடுக்க உரிமை இருக்கு, எல்லாத்துக்கும் கருத்து சொல்றதுக்கு உரிமை இருக்கு. அந்த படத்தை எடுத்து நீங்கள மக்கள் முன்னிலையில வையுங்க, மக்கள் தீர்மானிப்பாங்க எந்த படம் நல்லது, இந்த கால சூழ்நிலைக்கு கால ஏத்ததுக்கு எந்த படம் சரியான படம்னு மக்கள் தீர்ப்பளிப்பாங்க. தீர்ப்பு அளிச்சுட்டாங்களா? இன்னும் நீங்க வயிறு எரிஞ்சு போய் நாடக காதல், நாங்க சாதி ஒழிப்போம், மண்ணும் பொண்ணு எங்களுக்கு ஒண்ணு, இவங்க மத்தவங்க எல்லாம் கை கட்டி தான் நிக்கிற நீங்க படம் எடுத்தா நீங்க இன்னும் அழிஞ்சுதான் போவீங்க. மக்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ம்? இவன் என்ன பண்றான், எல்லாம் ஒற்றுமையா இருங்கடா, படிங்கடா, நாலு பேருக்கு உதவுங்கடா, உங்களுடைய சிந்தனைகளை செயல்படுத்துங்கடா, அறிவார்ந்த சிந்தனையா யோசிங்கடா, முட்டாள்தனமா யோசிக்காதீங்கடா, பகுத்தறிவா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுத்தா அந்த படம் உங்களுக்கு பிடிக்காது. மற்றபடி ஒரு சாதிக்காரன் தான் நாடக காதல் பண்ணி இவன் மக்களை ஏமாத்துறான், பெண் குழந்தைகளை ஏமாத்துறான், நீங்க படம் எடுத்தா எவனுக்கு பிடிக்கும்? அந்த படத்தை எவன்டா போய் பார்ப்பான்? அப்புறம் எங்களுக்கு டேட்டர் கிடைக்கல, அது கிடைக்கல, ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைத்தாங்க, அங்க ஏத்துக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அழுவுறது ஐயோயோ அப்படின்னு. இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் மாரி செல்வராஜ் அவர்களும் ப ரஞ்சித் அவர்களும் இந்த எடுக்கின்ற படத்தை எவனெல்லாம் கீழ்த்தரமாக விமர்சனம் பண்கின்றானோ அவனெல்லாம் சாதி வெறியனாகத்தான் இருப்பான். ஏன்னு கேட்டா இப்ப பாரு, அவன் மனசுக்குள்ள இருந்த சாதி வெறிய வெளியே வந்துருச்சு பாத்தீங்களா? ம் ஒடுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம்னு சொல்றான். ஆனா மூணு கோடி ரூபாய் கார்ல வந்து இறங்குனதே இவனுக்கெல்லாம் வயிறு எரியுது. அப்ப மக்களுடைய, தமிழ் மக்களுடைய மனதில் எது ஆழமாக பதிந்து கொண்டு மக்கள் தீர்ப்பளிப்பாங்க. எது ஆழமா பதிந்து கொண்டு இருக்கிறது முக்கியம் இல்ல, மக்கள் தீர்ப்பளிப்பாங்க. எவன் எடு எவன் போகின்ற பாதை சரியான பாதை, எவன் எடுக்கின்ற படம் சரியான படம் என்று சத்தியமாக சொல்கிறேன், மக்கள் தீர்ப்பளிப்பார்கள். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.